அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக அண்ணாமலையை ஒருமையில் பேசிய தமிழக வெற்றிக் கழக துணை பொதுச் செயலாளர் அதற்காக மன்னிப்பு கேட்டு உள்ளார் இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில் எனது தனிப்பட்ட உரையாடல் குறித்த காணொளி ஒன்று பொதுவெளியில் வெளியானது ஜனநாயகத்தின் மீது எப்போதும் நம்பிக்கை கொண்டவன் நான் அதை தாண்டி எந்தவித தனிநபர் தாக்குதலையும் முரண்பாடுகளையும் எப்போதும் எனது பொது நான் கடைபிடித்தது கிடையாது என்னுடன் பயணிப்பவர்களுக்கு அது நன்கு தெரியும் என்னுடைய அரசியல் பயணத்தில் எத்தனையோ விமர்சனங்கள் தனிப்பட்ட தாக்குதல்கள் எல்லாம் என் மீது முன்வைக்கப்படும் பொழுது எந்த இடத்திலும் யார் மீதும் தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நான் வைத்தது கிடையாது உண்மையும் நேர்மையும் கொண்ட ஒரு புதிய மக்கள் அரசியலை கட்டியெழுப்ப எழுப்ப வேண்டும் என்ற ஆவலுடனேயே நான் இந்த அரசியல் களத்திற்கு வந்தேன் தனிமனித விமர்சனங்கள் ஜனநாயக அரசியலுக்கு அழகல்ல எனும் கொள்கையை உறுதியாக உள்ளேன் அப்படி இருக்கும் போது அந்த காணொலியில் வெளியான வார்த்தைகள் எனது இயல்பை மீறியது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் அதற்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜனநாயகப்பூர்வ பொது வாழ்வில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நிகழ்வையும் எனது அரசியல் வாழ்வில் ஒரு கற்றலாகவே நான் எடுத்துக் கொள்கிறேன் அந்த வகையில் கொள்கைக்கான அரசியலையும் வெளிப்படை தன்மையான ஜனநாயகத்தையும் என்றும் மதித்து பயணிப்பதே எனது இலக்கு என்று அவர் தெரிவித்துள்ளது உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது